மதுரை மக்களவை உறுப்பினர் எழுத்தாளருமான சு வெங்கடேசன் அவர்கள் எழுதி வெளிவந்த நாவல் தான் வீரயுக நாயகன் வேல்பாரி. வெளியாயிருக்கு. Director Shankar சார் இயக்கி வெளிவந்த படம் தான் இந்தியன் டூ. இந்த இந்தியன் டூவோட ப்ரெஸ் மீட் வந்துட்டு கடந்த ஜூலை மாதம் வந்து நடந்துச்சு. இதில் வந்துட்டு வேல்பாரி பற்றின ஒரு கொஷின் வந்து அவங்க கிட்ட கேட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ட்விட்டரில் இப்போ இருக்க டேரக்ட்ஸ் எல்லாமே வேல்பாரி கதையில் இருக்க முக்கியமான சீன்ஸை அவங்க படத்தில் இணைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக வெளியான ஹிஸ்டாரிக்கல் பேசஸ் மூவியோட ட்ரெய்லரை நான் பார்த்தேன். Director Shankar சார் ட்விட்டுக்கு அப்புறம் ஹிஸ்டாரிக்கல் மூவி ட்ரைலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூர்யா சார் நடித்த கங்குவா படமும் ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவாரா படமும் தான் ட்ரைலர் வந்து வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு படத்தில் ஹலோ மக்களே, இப்போ ரீசெண்ட் டேஸில் தமிழ் சினிமாவில் ஹிஸ்டாரிக்கல் மூவி எடுக்கிறது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்குது. பாகுபலியிலேருந்து கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் வரைக்குமே மக்கள் மத்தியில் பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் மதுரை மக்களவை உறுப்பினர் எழுத்தாளருமான சு வெங்கடேசன் அவர்கள் எழுதி வெளிவந்த நாவல் தான் வீரயுக நாயகன் வேல்பாரி. இப்போ வந்து இந்த நாவலை வந்து படமாக்க போகிறாங்க. இந்த நாவலை யார் படமாக்க போகிறா, டைரக்டர் யார் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நாவல் மூலியமாக இப்போ ஒரு புதிய சர்ச்சை சோஷியல் மீடியாவை ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அது என்ன சர்ச்சைக்குரிய விஷயம்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் உங்கள் Akshay Loganathan, welcome to King Voice. இந்த வீரயுக நாயகன் வேல்பாரி நாவல் வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான நாவல். இந்த நாவலை வந்து படமாக்குறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இதை வந்து படமாக்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இந்த வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் கொண்டாடப்படுற நம்ம director Shankar அவர்கள் தான் இதை டைரக்ட் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. Director Shankar சார் இயக்கி வெளிவந்த படம் தான் இந்தியன் டூ. இந்த இந்தியன் டூவோட ப்ரெஸ் மீட் வந்துட்டு கடந்த ஜூலை மாதம் வந்து நடந்துச்சு. இதில் வந்துட்டு வேல்பாரி பற்றின ஒரு கொஷின் வந்து அவங்க கிட்ட கேட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த வேல்பாரி நாவல் வந்து நிறைய பேர் படிக்க சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து நான் அதை படிக்க ஆரம்பித்தேன். படிச்சுட்டே இருக்கும்போது அதோட காட்சிகள் எல்லாமே அப்படியே என் மனசில் ஓடிடுச்சு. இதை எப்படியாச்சும் படமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் சு வெங்கடேசன் அவர்கள்கிட்ட போய் அதுக்கான காப்பிரைட்ஸையும் நான் அவங்கக்கிட்ட வாங்கினேன். அடுத்ததாக இந்த படத்தை வந்து மூணு பார்ட்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மூணு பார்ட்டுக்கான ஸ்க்ரீன் பிளேவும் நான் எழுதி முடிச்சிட்டேன். ஆனால் இந்த படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்க, யார் யார் என்னென்ன கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னமும் எதுவுமே முடிவு பண்ணலை. இந்த வேல்பாரி கதை director Shankar அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியானதுமே மக்கள் மத்தியில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க.
இதை தொடர்ந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இந்த velpari கதை மூலிமா ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் வெளிவந்திருக்குன்ட்டு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, director shankar அவர்கள் அவரோட எக்ஸ் தள பக்கத்தில் வந்துட்டு ஒரு ட்வீட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ட்விட்டரில் இப்போ இருக்க டேரக்டர்ஸ் எல்லாமே velpari கதையில் இருக்க முக்கியமான சீன்ஸை அவங்க படத்தில் இணைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக வெளியான ஹிஸ்டாரிக்கல் பேசஸ் மூவியோட ட்ரெய்லரை நான் பார்த்தேன். அதில் வந்துட்டு velpari சம்மந்தப்பட்ட முக்கியமான கா காட்சிகள் இடம்பெற்றிருந்துச்சு நான் பார்த்தேன். velpari நாவலோட காப்பிரைட்ஸ் வாங்கின உரிமையாளராக எனக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருந்துச்சு. velpari சம்மந்தப்பட்ட சீன்ஸை வந்து இனிமேட்டு டேரெக்டாவோ இல்லாட்டி இன்டெரக்டாவோ இனிமேட்டு எந்த படத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இனிமேல் அப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கையை நீங்கள் வந்து எதிர்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ட்விட்டில் வந்து எல்லாத்துக்கும் அவர் எச்சரிச்சிருக்காரு. director shankar சார் ட்விட்டுக்கு அப்புறம் ஹிஸ்டாரிக்கல் மூவி ட்ரைலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூர்யா சார் நடித்த கங்குவா படமும் ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவாரா படமும் தான் ட்ரைலர் வந்து வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தில் velpari சம்மந்தப்பட்ட சீன் அவர் பார்த்தாருன்னு தெரியல. இது ரசிகர்கள் மத்தியிலையும் பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. ஸோ எப்படியும் கங்குவா படமும் தேவாரா படமும் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் velpari சம்மந்தப்பட்ட சீன் வந்து எந்த படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு முடிவுக்கே வர முடியும். சப்போஸ் அப்படியும் தெரியல அப்படின்னா velpari மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அது சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து எந்த படத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு வரும். ஸோ எல்லாரும் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். director shankar சார், நீங்கள் பண்ணியிருக்க ட்விட்டுக்கு பின்னாடி இருக்க கேள்விக்கான பதில் நீங்களே தான் சொல்லணும். Because எந்த படத்தில் எந்த ட்ரெய்லரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும், ரசிகர்கள் மத்தியில் இருக்க குழப்பமும் தீந்துரும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது மாதிரியான அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.